செயல்பட அழைக்கப்படுகின்றோம். ஆகவே வருகின்ற நாட்களில் நம்முடைய பொறுப்பை உணர்ந்து கடவுள் நமக்கு கொடுத்திருக்கின்ற வாய்ப்பை பயன்படுத்தி கொண்டு மத சார்பற்ற உண்மையான நீதி, நியாயம், நேர்மை, சமத்துவம் என்பதை வெளிப்படுத்தக்கூடிய உதய சூரியன் நம்மில் மலர நாம் நம்மில் ஈடுபட அழைக்கப்படுகின்றோம். கடவுள் நமக்கு இத்தகைய வாய்ப்பை கொடுத்திருக்கின்றார். இயேசுவின் உயிர்ப்பு என்பது மானிடத்திற்கு புதிய விடியலை தரக்கூடியதாக இருக்கின்றது. ஆகவே வருகின்ற ஆறாம் தேதி நடைபெறுகின்ற சட்டப்பேரவை தேர்தலில் நாம் ஈடுபட்டு இறைவனை வழிபடுகின்ற மக்களாக
இந்துக்களும் தர போறதில்ல. நீங்க ஜெயித்தீங்கன்னா கிறிஸ்தவ மக்களும் முஸ்லீம்களும் உங்களுக்கு போட்ட பிச்சை என்பதை மறந்துடாதுங்க. உங்களுடைய திறமையை வச்சு ஓட்டு நீங்க வாங்கல. அது எல்லா எம்எல்ஏ கிட்டையும் சொன்னேன், பிரின்சிபல்கிட்டையும் சொன்னேன். உங்களுக்கு போட சொன்னது யாரு? எங்கள் ஆயர்கள் எங்க கண் அசைப்பாங்க? இந்த கிறிஸ்தவ ஊழியர்கள் பெந்தேகோஸ்து ஊழியர் வீடு வீடா போய் சொல்லுவாங்க, நாகர்கோயில்.
நீங்க நாற்பது சதவீதம்னா நாற்பது சதவீத நிலப்பரப்பை எங்களுக்கு பிரிச்சு கொடுத்துருங்கன்னு நீங்க கேளுங்க, ஒன்றும் தப்பு இல்லை இல்லைங்களா? நாங்க நிம்மதியா வாழ்ந்துட்டு போறோம். நாற்பது சதவீதம் ஏன் இருபது சதவீதம் இஸ்லாமிய மக்கள் கேட்டாலே உங்களுக்கு தமிழ்நாடு, ஆந்திரா, தெலுங்கானா, கர்நாடகா அளவுக்கான லேண்ட் வந்துடும் இல்லையா? வருமா வராதா? சரி, எங்களுக்கு பார்லிமெண்ட்ல இடம் இல்லை, வேற எங்கேயும் இடம் இல்லை, நீதியவையில இடம் இல்லைன்னா எங்களுக்கான ஒரு டுவெண்ட்டி பெர்சன்டேஜ் லேண்டை பிரிச்சு கொடுத்துருங்க. ஒண்ணு இல்லைன்னா சகாரா பாலைவனத்தையாவது எங்களுக்கு கொடுத்துருங்க, நாங்க அங்கேயாவது வாழ்ந்துடுவோம். சொல்ல வேண்டியதானுங்களே இல்லைங்களா? இல்லைங்களா ஐயா? நிம்மதியா.
என்ன சொன்னோமோ அதே தான் ஒட்டு மொத்தமா அவங்களுக்கு. நேற்று பள்ளிவாசல்ல இருந்து வெளியே வரும்போது மஸ்ஜித்ல உள்ள வந்து திமுக உள்ள விட்டோம், அதிமுக வந்து வெளியே நிக்க சொல்லிட்டோம். அவங்களுக்கு மூஞ்சே இல்ல, மூஞ்சில ஆமா மூஞ்சில சாணி அடிச்ச மாதிரி ஆயிடுச்சு அவங்களுக்கு. வெளியே அதிமுக நிக்க சொல்லி டிஎம்கே வந்து உள்ள நிக்குது. எல்லாரும் வந்து சிரிச்ச முகத்தோட டிஎம்கே ஓட்டு போடுறோம்னு சொன்னாங்க. அதிமுக வந்து வெறுப்பா பார்த்தாங்க எல்லாரும். அப்படி ஒரு சூழ்நிலை மாறிடுச்சு. ஆமா, நாங்களே போன எலெக்ஷன்ல மாறிட்டோம். அதனால ஒண்ணும் தப்பு இல்ல. அவங்க நம்மளுக்கு வந்து இஸ்லாமியர்களுக்கு வந்து.
முஸ்லீம்களாகிய நாங்கள் இறை மறுப்பாளர்களினுடைய பூமியினுடைய வாயிலை போய் நாங்கள் தட்டுவோம். அவர்களுக்கு நாங்கள் மூன்று நிபந்தனைகளை வைப்போம். இதுதான் ரோமில் இப்படித்தான் இஸ்லாம் நுழைந்தது, இப்படித்தான் சொல்வதில் எந்த வெட்கமும் இல்லை.
Islam is the religion of the sword. Islam அதாவது ஸ்வாட் என்றால் வாள், உருக்கு வாள், கூர்மையான வாள், அதனுடைய மார்க்கம் தான் இஸ்லாமே தவிர இஸ்லாம் சமாதானமான சாந்தியான மார்க்கம் என்று சொல்வது அப்படி ஒரு அர்த்தமே மொழியிலும் கிடையாது, மார்க்கத்திலும் கிடையாது. தொடர்ந்து அல்லாஹ் சொல்றான், சஉல்கி ஃபீ குலூபில் லதீன கஃபரு ருஅப, நிராகரிக்கின்ற காபிர்களுடைய உள்ளங்களில் நான் திகிலை, ரோபனால் திகில், பயம், பயத்தை நானே போடுவேன். ஃபல்ரிபு ஃபௌகல் அனாக், பிடரிக்கு மேலால், கழுத்துக்கு மேலால் நீங்கள் அவர்களை வெட்டுங்கள். வல்ரிபு மின்ஹும் குல்ல பனான், ஒவ்வொரு மூட்டு மூட்டாக தரியுங்கள். அல்லாஹ் சொல்றான். வல்லரி குல்ல பனான் என்றால் மூட்டுக்கு சொல்லுவாங்க. ஒவ்வொரு மூட்டு மூட்டாக காபிர்களை தரியுங்கள், வெட்டுங்கள் என்று திருமறை குர்ஆன் சூரத்துல் அன்பால் பன்னெண்டாவது வசனத்தில் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். இப்ப இஸ்லாம் சமாதான மார்க்கம் இதெல்லாம் என்னப்ப? காபிர் உள்ளத்துல பயத்தை போடுவேன், சமாதானத்துக்கு எதிரானதான் பயமான பயம். கழுத்துக்கு மேலால வெட்டுங்க, பிடரிய வெட்டுங்க, நான் ஒவ்வொரு மூணு மூட்டு மூட்டா தரிங்கன்னு சொல்றதெல்லாம் இதெல்லாம் என்ன சமாதான மார்க்கம் என்று வரப்படாது. இன்னும் அல்லாஹ் சொல்கிறான் சூரத்து முஹம்மதுல நாலாவது வசனம், ஃபைதா லகீதுமுல் லதீன கஃபரு, நிராகரிப்பவர்களை நீங்கள் சந்தித்தால் பலர்பர் ரிகாப், தயங்காமல் கழுத்தை வெட்டுங்கள். சுப்ஹானல்லாஹ், அல்லாஹ் சொல்றான் ஃபைதா லகீதுமுல் லதீன கஃபரு. இதை சொல்வதால் எங்க கழுத்து வெட்டப்பட்டாலும் பரவாயில்லை, ஆனால் ஹக்கை என்ன பண்ண வேண்டும், சொல்ல வேண்டும். ஃபைதா லகீ, குர்ஆன்ல வாரது இது மாற்றப்படல, யாரும் சர்ச்சப்படல, சும்மாவே அந்த வசனங்கள் இருந்து வருது. குர்ஆன்ல இருக்குது. எல்லா வசனங்கள்ல எல்லா தலைப்புலையும் ஆலயங்கள் உரையாற்றுவார்கள், இதை சொல்ல மாட்டார்கள். ஃபைதா லகீதுமுல் லதீன கஃபரு, நிராகரி
கிடையாது. ஆனா இது கொள்கைக்காக நம்ம போராடக்கூடிய விஷயமா இருக்கிறதுனால வெட்டி கொலை செய்யறதுக்கு நாங்க தயங்க மாட்டோம். இல்ல, எங்களுடைய முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மார்க்கமாக ஒரு காரியத்தை எவன் இந்த மார்க்கம் கொண்டு வந்தாலும் அவனை வெட்டுறதுக்கு தயாரா இருக்கிற கூட்டம் தான் இந்த கூட்டம். இந்த சமுதாயம் இங்கு விளங்காமவே இருக்கு. நீங்க குறைந்தபட்சம் உறவாவது முடிச்சுக்கணும். சரி, உறவை முடிக்கலன்னா வியாபாரத்தையாவது முடிச்சுக்கோங்க. நம்ம காசை வாங்கி நம்ம பணத்துல சம்பாதிச்சு நம்ம சமுதாயத்தை சீர் எடுக்கிறதுக்காக இன்னைக்கு இவன் வளர்ந்துகிட்டு வர்றான். இதுக்கு காரணம் நம்ம தான். அல்லாட்ட நம்ம பதில் சொல்லணும். நூறு ரூபா கூட கொடுத்தாலும் குர்ஆனையும் ஹதீஸையும் பின்பற்றக்கூடியவன்ட்ட நூறு ரூபாய் கொடுத்து புர்கா வாங்க முடியாத நம்ம இந்த சமுதாயத்தை வழி எடுக்கிறவன்ட்ட நம்ம நூறு ரூபாய் புர்கா வாங்கணுமா? இவன் புர்கா கலாச்சாரம், புர்கா கலாச்சாரம் கூடாதுன்ற கொள்கையில் உள்ளவன் புர்கா வித்துதான் சம்பாதிச்சு பெரிய ஆள் ஆக்கிட்டு இருக்கான். இது இந்த மக்களுக்கு தெரியலையா? புர்கா கலாச்சாரம் அவனுக்கு கூட.
இதிலே அவருடைய முதலமைச்சருடைய பதிலை நீங்கள் ஏற்றுக்கொள்வதும் ஏற்றுக்கொள்ளாததும் உங்களுடைய விருப்பம். ஆனால் எனக்கு அவையை நடத்துவதற்கு நீங்கள் முதலமைச்சர் தெளிவான பதிலை சொல்லிவிட்டார். சொன்னதுக்கு பின்னாலேயும் நீங்க எங்களுக்கு பதில் திருப்தி இல்லைன்னா நான் என்ன பண்றது?